தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. இறை தூதராக இருந்தார், மக்கள் தோழராக கலந்தார், பேரரசராக உயர்ந்தார், இறை அடிமையாக பணிந்தார். அவர் வறுமையோடு வாழ்ந்தார், பெரும் வள்ளலாக திகழ்ந்தார், படிக்காமலே இருந்தார், பல பாடம் நமக்கு தந்தார். நல்ல வணிகராக வளர்ந்தார், பெரும் புனிதராக வாழ்ந்தார். எங்கும் சாந்தி சாந்தி என்றார், பல போர்க்களங்கள் கண்டார். சௌர் குகையிலே இருந்தார், பத்ரு போரில் வெற்றி கண்டார். முழு மனிதராக வாழ்ந்தார், இறை மர்மமாக அமைந்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. தினம் 3 வேளை உணவை நபி தொடர்ந்து உண்டதில்லை. ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து நபி வீட்டில் சமைத்ததில்லை. அவர் கண்ணயர்ந்து தூங்க ஒரு கட்டில் மெத்தை இல்லை. நபி தலைக்கு வைத்து படுக்க பஞ்சு தலையணையும் இல்லை. மறுநாளைக்காகும் என்று ஒரு காசு சேர்த்ததில்லை. மகள் ஃபாத்திமாவின் பணிக்கு பணியாட்கள் தந்ததில்லை. மழை தங்கமான போதும் அதை திரும்பி பார்க்கவில்லை. வாட்டும் ஏழ்மை ஒன்றை தவிர வீட்டில் ஏதும் செல்வம் இல்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
தன் வீட்டு பணிகள் எல்லாம் நபி தாங்களாக செய்வார். முதியோர்கள் வீடு சென்று பெரும் உதவியாக இருப்பார். பசியாலே வாடுவோர்க்கு தன் உணவை ஈந்து மகிழ்வார். பணியாளர் தவறு செய்தால் கனிவாக தாங்கிக் கொள்வார். ஒரு மங்கை அவர்கள் தலைமேல் தினம் குப்பை கொட்டி வந்தாள். அவள் நோயில் வீழ்ந்த போது நலம் கேட்டு நாதர் சென்றார். மக்காவை வென்ற நாளில் பொது மன்னிப்பை தளித்தார். தன் பகைவர் நாணம் கொள்ள பல நன்மை செய்து முடித்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. வாளேந்தி வாழும் தீய சமுதாயம் அன்று கண்டார். பாவங்கள் செய்து வந்தால் பாராட்டும் மனிதர் கண்டார். மது மாது சூது களவு பொய்யாவும் அங்கு கண்டார். மனிதர்கள் உருவில் எங்கும் மிருகங்கள் வாழ கண்டார். அவரோடு சேர்ந்து வாழ்ந்து அறவாழ்வை சொல்லி தந்தார். அவர் தந்த துன்பம் எல்லாம் தன் நெஞ்சில் தாங்கிக் கொண்டார். நிலை மாற்றி அவர்களெல்லாம் வழிகாட்டியாக்கி செய்தார். ஒரு சத்தியத்தின் வடிவாய் சஹாபாக்களாக்கி வைத்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.